அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கைபர் போருக்கு முன்னால் நடந்த ஒரு படையெடுப்பு பற்றியும் அதனைத் தொடர்ந்து கைபர் போரின் மூலமாக கைபரின் முதல் பகுதியில் உள்ள கோட்டைகள் எப்படி வெற்றி கொள்ளப்பட்டன என்பதை பற்றிய செய்திகளையும் கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு முஸ்லிம்கள் கைபரின் இரண்டாம் பகுதியில் உள்ள கோட்டைகளை எவ்வாறு வெற்றி கொண்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களையும், அதுபோல மதினாவின் பிற பகுதிகளில் வாழக்கூடிய யூதர்கள் மற்றும் கிராமத்து அரபியர்களை எப்படி முஸ்லிம்கள் தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த போர்களை பற்றி குறிப்பிடும் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த இரண்டாம் பகுதியில் உள்ள மூன்று பெரிய கோட்டைகளை வெற்றி கொள்வதில் சண்டை எதுவும் நடந்ததா இல்லையா என்பதில் பல மாறுபட்ட கருத்துக்களை சொல்றாங்க. இந்த கருத்துக்கள் எப்படி இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டாம் பகுதியில் மட்டும் பதினான்கு நாட்கள் முற்றுகையிட்டிருந்தாங்க. ஆனால் யூதர்கள் கோட்டையை விட்டு வெளியேறலை. இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மின்ஜலி கருவிகளை கொண்டு தாக்குதல் நடத்த திட்டமிட்டாங்க. இதை அறிந்து கொண்ட பிறகுதான் அந்த யூதர்கள் நிச்சயமாக நாம் அழிந்தே விடுவோம் அப்படின்னு முடிவெடுத்து அதன் பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்ள முன் வர்றாங்க. இப்போ இப்னு அபு ஹுஹைக் என்ற யூதர் பேச்சுவார்த்தைக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தூது அனுப்புறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கிறாங்க. இறுதியாக ஒப்பந்தம் தயாராகுது. அந்த ஒப்பந்தத்தில் கோட்டைக்கு உள்ள வீரர்களின் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களின் குடும்பத்தார்களை அவர்களுடன் விட்டுவிட வேண்டும், அந்த வீரர்கள் தங்கள் மனைவி மக்களுடன் கைபர் பூமியிலிருந்து வெளியேறி விடுவார்கள். கைபர் பூமியும் அதில் உள்ள செல்வங்களும் பொருட்களும் தங்கங்களும் வெள்ளிகளும் ஆயுதங்களும் கால்நடைகளும் முஸ்லிம்களுக்கு சொந்தமாகும்.
தேவையான துணிமணிகளை மட்டும் எடுத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு ஒப்பந்தம் செய்துக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த ஒப்பந்தம் செய்து கொடுத்த பின் நீங்க ஏதாவது ஒரு பொருளை மறைத்தால் அல்லாஹ்வும் அவனின் தூதரும் கொடுத்த இந்த பொறுப்பு நீங்கிவிடும் அப்படின்னு கண்டிப்போட சொல்லிடுறாங்க. இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு கோட்டைகள் முஸ்லிம்கள் வசம் ஒப்படைக்கப்படுது. இந்த ஒப்பந்தத்திற்கு பிறகு அபு ஹுகைக்குடைய இரண்டு மகன்கள் ஏராளமான செல்வங்களை நகைகளையும் மறைச்சு வச்சிருந்து வச்சிருந்தாங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. அவர்கள் இருவரையும் கொல்லும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுறாங்க. கொல்லப்பட்ட அந்த இருவரில் ஒருவரான கினானா இப்னு அபு ஹுஹைக் என்பவரின் மனைவி சஃபியா என்ற பெண்மணி கைது செய்யப்படுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை கைபரிலிருந்து வெளியேற்றி நாடு கடத்த திட்டமிடுறாங்க. ஆனால் அவர்கள், முகம்மதே, எங்களை இந்த பூமியில தங்க விடுங்க, நாங்கள் இந்த பூமியை சீர்படுத்துகிறோம், உங்களை விட இந்த பூமியை பற்றி நாங்கள் நன்றாக தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் ஆலோசனை செய்கிறாங்க. இறுதியாக இந்த பூமியை சீர் செய்வதற்கு நம்மிடம் அடிமைகள் யாரும் இல்லை, சீர் செய்வதற்கு ஓய்வு அவகாசமா நமக்கும் இல்லை. அதனால விவசாயத்திலையும் தோட்டங்களிலும் மகசூலில் ஒரு பகுதியை தர வேண்டும் என்ற அவர்களுடைய நிபந்தனையை நாம ஏற்றுக்கிடலாம். அதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் காலம் வரை மட்டுமே அவர்கள் இங்கு தங்க வேண்டும் என்ற நிபந்தனையோடு இந்த பூமியை அவர்கள் சீர் செய்வதற்கு நாம ஒத்துக்கிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கைபர் பூமியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களிடம் ஒப்படைக்கிறாங்க. அதோட அப்துல்லா இப்னு ரவாஹா என்ற நபி தோழரை கைபருடைய விளைச்சலின் கண்காணிப்பாளராகவும் நியமிக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கைபர் பூமியை மூவாயிரத்தி அறுநூறு பாகங்களாக பிரிக்கிறாங்க. அதில் சமமா சமபாதியான ஆயிரத்தி எண்ணூறு பங்குகளை போரில் கலந்து கொண்ட முஸ்லிம்களுக்காக ஒதுக்குறாங்க. அதாவது இந்த ஆயிரத்தி எண்ணூறு பங்குகளில் மற்ற முஸ்லிம்களுக்கு கிடைப்பதை போன்றே நபி அவர்களுக்கு ஒரு பங்கு என்று முடிவாகிறது. மீதி ஆயிரத்தி எண்ணூறு பங்குகளை இந்த கைபரின் வெற்றிக்கு காரணமான ஹுதைபியா உடன்படிக்கையில் கலந்து கொண்டவர்களுக்காக ஒதுக்குறாங்க.
அவங்க இங்கே இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அவர்கள் மொத்தம் ஆயிரத்தி நானூறு பேர். அவர்களில் இருநூறு பேரிடம் இருநூறு குதிரைகள் இருந்தது. அதனால ஒவ்வொரு குதிரைக்கும் இரண்டு பங்கு வீதம் மொத்தம் நானூறு பங்கும், உடன்படிக்கையில் கலந்து கொண்ட அந்த ஆயிரத்தி நானூறு பேருக்கும் தலா ஒரு பங்கு வீதம் ஆயிரத்தி நானூறு பங்கும், ஆக மொத்தம் ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் அவர்களுக்கு வழங்கப்படுது. கைபர் போர் முடிஞ்ச பிறகு கைபருக்கு வந்த ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அபு முசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து வந்த நபி தோழர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபரின் கனிமத்தை பங்கிட்டு கொடுக்குறாங்க. இதை பற்றி அபு முசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்றாங்க, நாங்கள் யமன்ல குடியிருந்தோம். அந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த செய்தி எங்களுக்கு கிடைச்சது. நானும் என் சகோதரரும் அதோட ஐம்பதுக்கும் மேற்பட்ட எங்களது கூட்டத்தினரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க புறப்பட்டோம். ஆனால் நாங்கள் வந்த கப்பல் திசை மாறி ஹபஷாவில் போய் சேர்ந்துடுச்சு. அங்கே நஜ்ஜாசி மன்னரோட ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய தோழர்களும் இருப்பதை பார்த்தோம். அவங்க எங்கள்கிட்ட சொன்னாங்க, எங்களை இங்கு தங்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பியிருக்கிறாங்க, அதனாலே நீங்களும் எங்களோட இங்கே தங்கிருங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்களும் அவர்களோட அங்கேயே தங்கிட்டோம். அதன் பிறகு அமர் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹபஸா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு தங்கியிருந்த எல்லாரையும் திரும்ப அழைத்து வர சொன்னதாக அவர்கள் சொன்ன பிறகுதான் நாங்கள் எல்லாரும் அங்கிருந்து புறப்பட்டு மதினா வந்து சேர்ந்தோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபரில் இருந்ததுனால நாங்களும் கைபருக்கு போனோம். கைபர் போரில் கலந்து கொள்ளாத எவருக்கும் கைபரில் கிடைத்த கனிமத்தில் பங்கு கொடுக்கல. ஆனால் ஹபசாவில இருந்து வந்த எங்களுக்கு கைபர் கனிமத்தில் பங்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கைபர் போர் முடிவுற்ற பிறகு கைதிகள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று சேர்க்கப்படுறாங்க. அந்த கைதிகளில் ஒருவராக இருந்த சஃபியா பின்த் ஹை என்ற பெண்மணியை அடிமையாக திஹ்யா இப்னு கலீஃபா என்ற நபித்தோழர் அவருடைய பங்கிற்கு பெற்றுக்கொள்கிறார். ஏராளமான செல்வங்களையும் நகைகளையும் மறைத்து வைத்ததற்காக கொல்லப்பட்ட கினானா இப்னு அபு ஹுஹைக் என்பவரின் மனைவிதான் சஃபியா பின்த் ஹை என்ற இந்த பெண்மணி. இந்த நேரத்தில் மற்றொரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, குரைலா நலீர் ஆகிய இரண்டு கிளையார்களுக்கும் தலைவியான சஃபியா என்ற இந்த பெண்மணி உங்களை தவிர வேறு யாருக்கும் தகுதியானவர் இல்லையே அப்படின்னு சொல்றார்.
இதை ஏற்றுக்கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியாவுக்கு பதிலாக வேறொரு பெண்ணை அந்த திகையார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்துவிட்டு சஃபியா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரிமை விட்டு அவர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்களை உரிமை விட்டதையே அவருக்கு மகராகவும் ஆக்குனாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முகத்தில் தெரிஞ்ச ஒரு ஆழமான வடுவை பார்த்து இது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவங்க சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதரே, நீங்க எங்க ஊருக்கு வருவதற்கு முன்பு ஒரு நாள் முழு நிலா தனது இடத்துல இருந்து விலகி என் மடியில் விழுவதாக கனவு கண்டேன். அந்த நேரத்தில் உங்களை பற்றிய எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. நான் கண்ட இந்த கனவை என் கணவர்கிட்ட சொன்னபோது அவர் என் கன்னத்தில் வேகமாக அறைந்து, மதினாவில் இருக்கும் அரசன் மீதா நீ ஆசைப்படுகிறாய் அப்படின்னு கேட்டார். அதன் காரணமாக ஏற்பட்ட வடுதான் இது அப்படின்னு பதில் சொல்றாங்க. இது போல மற்றொரு சம்பவம் ஒன்று நடக்குது. கைபரை வெற்றி கொண்ட பிறகு ஜைனப் பின் ஹாரிஸ் என்ற ஒரு யூத பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து அளிக்க விரும்புவதாக அழைப்பு கொடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அழைப்பை ஏற்றுக்கிறாங்க. அந்த யூத பெண் ஒரு ஆட்டை விஷம் கலந்து சமைக்கிறாள். குறிப்பாக நபி அவர்கள் விரும்பி உண்ணும் பகுதி முன் சப்பை என்பதை தெரிஞ்சுக்கிட்டு அதுல அதிக விஷத்தை ஏற்றி விருந்து வைக்கிறாள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் ஒரு துண்டை எடுத்து கடிக்கிறாங்க. ஆனால் அதை விழுங்காம துப்பிடுறாங்க. துப்பி விட்டு சொல்றாங்க, இந்த எலும்பு தன்னிடம் விஷம் ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பெண்ணை அழைத்து விசாரிக்கிறாங்க. ஆனா அவ மறைக்காம உண்மையை ஒத்துக்கிறான். எதுக்காக இப்படி செய்த அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அதற்கு அவ சொல்றா, நீங்கள் அரசராக இருந்தால் உங்களை கொல்வதில் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கலாம். நீங்கள் அல்லாஹ்வின் தூதராக இருந்தால் உண்மை உங்களுக்கே தெரிந்துவிடும். அதனால நீங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிப்பதற்குத்தான் அப்படி செய்தேன் அப்படின்னு அவள் பதில் சொல்றாள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளை மன்னித்து விட்டுடுறாங்க. அந்த விருந்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பிஷ்ர் இப்னு பரா என்ற நபி தோழரும் சாப்பிட்றாரு. அவர் அந்த ஆட்டிலிருந்து ஒரு துண்டை முழுவதுமாக சாப்பிட்டதுனால அந்த விஷம் அவர் உடல்ல கலந்து அவர் இறந்து விடுகிறார். அதன் பிறகு அந்த பெண் முற்றிலும் மன்னிக்கப்பட்டாளா அல்லது கொல்லப்பட்டாளா அப்படிங்கிறத பற்றி பல மாறுபட்ட அறிவிப்புகள் இருக்கின்றன. இருந்தாலும் சஹீஹுல் புகாரியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் அந்த பெண்ணை மன்னிச்சிட்டாங்க.
ஆனால் அவர் தந்த விஷத்தால பிஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணம் அடைஞ்சதுனால அவளை கொல்லும்படி உத்தரவிடப்பட்டது அப்படின்னு அறிவிப்பு இருக்குது. இந்த போரில் கொல்லப்பட்டவர்கள் எண்ணிக்கையில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் பதிவிட்டது என்னன்னா, முஸ்லிம்களில் பத்தொன்பது பேரும் யூதர்களில் தொண்ணூத்தி மூன்று பேரும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த கைபர் வெற்றியை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாங்கள் கைபர் வெற்றி கொள்ளும் வரை வயிறார சாப்பிட்டதில்லை, கைபர் வெற்றி கொல்லப்பட்டதற்கு பிறகுதான் நாங்கள் வயிறார பேரித்தம்பழம் சாப்பிடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முஹாஜிர்களுக்கு கைபரில் பேரித்த மரங்களும் சொத்துக்களும் கிடைச்சதுனால மதீனா திரும்பிய உடனே அன்சாரிகள் ஆரம்ப காலகட்டத்தில் முஹாஜிர்களுக்கு கொடுத்திருந்த பேரித்த மரங்களை எல்லாம் அந்த அன்சாரிகளிடமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப கொடுத்துட்றாங்க. நபி அவர்கள் கைபருக்கு வந்த உடனே பதக் என்ற இடத்துல உள்ள யூதர்களிடம் ஒரு சஹாபி அனுப்பிச்சு அவர்களை இஸ்லாத்தை ஏற்குமாறு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அவர்கள் பதில் எதுவும் சொல்லாம தாமதம் காட்டினாங்க. இப்போ கைபர் வெற்றியை பார்த்த உடனே அல்லாஹ் அவர்கள் உள்ளத்துல ஒருவித பயத்தை ஏற்படுத்தி கைபர் வாசிகளிடம் ஒப்பந்தம் செஞ்ச மாதிரி தங்களிடமும் ஒப்பந்தம் செஞ்சுக்க சொல்லி தூது அனுப்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு பதக்கின் விளைச்சல் இல்லை பாதிய சரிபாதிய தர ஒப்பந்தம் செய்து கொடுக்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைபர் போர் முடிந்த பிறகு அங்கிருந்து வாதில் குரா என்ற இடத்தை நோக்கி புறப்படுறாங்க. அங்க யூதர்களின் ஒரு கூட்டமும் அரபிகளின் ஒரு கூட்டமும் சேர்ந்து முஸ்லிம்கள் மீது அம்பெறிந்து தாக்குதல் நடத்துறாங்க. யூதர்களின் இந்த எதிர்பாராத தாக்குதல்களால நபி அவர்கள் தங்கள் தோழர்களை போருக்கு தயார்படுத்துறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமை ஏற்குமாறு அந்த யூதர்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. ஆனா அவர்கள் அதை ஏற்க மறுத்துவிட்டு அவர்களிலிருந்து ஒருவன் வெளியே வந்து என்னுடன் யார் சண்டைக்கு வருவது அப்படின்னு கேட்கிறான். இப்போ அவனை எதிர்த்து ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சண்டையிட்டு அவனை கொன்று விடுகிறார்கள். பிறகு வந்த மற்றொருவனையும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே கொன்று விடுகிறார்கள். அடுத்து வந்தவனை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொன்று விடுகிறார்கள். இவ்வாறாக அடுத்தடுத்து வந்த பதினோரு எதிரிகள் கொல்லப்படுகிறார்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் கொல்லப்படும் போது மீது உள்ளவங்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பாங்க. இவ்வாறாக மாலை வரை சண்டை தொடருது.
மறுநாள் காலையில இஸ்லாமிய படை அல்லாஹ்விடம் போன போது எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாம ஆயுதங்களை போட்டுட்டு சரணடைகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு நாட்கள் அங்கே தங்கியிருந்து கிடைத்த கனிமத்து பொருட்களை தோழர்களுக்கு பங்கு வைத்து கொடுத்து விட்டு மற்ற நிலங்களையும் தோட்டங்களையும் அந்த யூதர்களிடமே ஒப்படைத்து விட்டு கைபர் யூதர்களிடம் செய்து கொண்ட ஒப்பந்தம் போன்று இவர்களிடமும் ஒப்பந்தம் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்படுறாங்க. கைபர், பதக், வாதில் குரா இந்த இடங்களில் உள்ள யூதர்கள் எல்லாம் பணிந்து விட்டார்கள் என்ற செய்தி தைமா என்ற பகுதியில் உள்ள யூதர்களுக்கு கிடைக்குது. உடனே அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த போர் நடவடிக்கைகளும் எடுக்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சமாதான ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. அதனை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சொத்துக்களை அவர்களிடமே கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்து சேர்றாங்க. இஸ்லாத்துக்கு எதிரான மூன்று மாபெரும் எதிரி கூட்டங்கள்ல பலம் வாய்ந்த இரண்டு எதிரி கூட்டங்களை முற்றிலும் முறியடிப்ப முறியடித்ததற்கு பிறகு இப்போ மூன்றாவது எதிரி கூட்டத்தின் பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கவனம் திரும்புது. நஜிது பகுதியின் கிராமப்புறங்களில் உள்ள அந்த நாடோடி அரபியர்கள் தான் அந்த மூன்றாவது எதிரி கூட்டம். இந்த காட்டரபிகளுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. தாக்குதலுக்கு சந்தர்ப்பங்களையும் அவகாசங்களையும் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இவர்களுக்கு சாதகமான நேரம் வந்த உடனே மதினாவின் மீது தாக்குதல் நடத்தி கொள்ளையடிப்பது, வழிபறி செய்வது, திருடுவது இது போன்ற குற்றச் செயலில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த நாடோடிகள் ஒரு குறிப்பிட்ட ஊரிலேயோ அல்லது நகரத்திலேயோ வசிக்க மாட்டாங்க. இவர்களுக்கு முகவரி, வசிப்பிடங்கள் எல்லாம் நிரந்தரமாக எதுவும் கிடையாது. பாலைவனத்திலும் பள்ளத்தாக்குகளிலும் வசிப்பாங்க. சந்தர்ப்பம் வரும்போது வசிப்பிடங்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதனால முந்தைய இரண்டு எதிரி கூட்டங்களை அடக்கின மாதிரி இவங்களை அடக்க முடியாது. இவங்க செய்கிற அட்டூழியங்களை கட்டுப்படுத்துவதோ அல்லது இவங்களை அடக்குவதோ மிக மிக சிரமமான காரியமாக இருந்தது. அதனால முஸ்லிம்கள் அவர்கள் மீது பல முறை திடீர் திடீர் என்று தாக்குதல் நடத்தி பயமுறுத்துவாங்க. ஆனாலும் பெருசா ஒன்றும் பலன் கிடைக்கல. இந்த அரபியர்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர் நடவடிக்கைக்கு ஆயத்தமாறாங்க. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ரபியுல் அவல் மாதத்துல கதுபான் கோத்தரத்தைச் சேர்ந்த அன்மார், சஅலபா மற்றும் முஹாரிப் என்ற இந்த மூன்று கிளையார்களும் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களை தாக்க தயாராகிறாங்க அப்படிங்கிற தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்குது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நானூறு அல்லது எழுநூறு தோழர்களை அழைத்து கொண்டு மதினாவில் இருந்து இரண்டு நாள் பயண தூரம் உள்ள நக்ல் என்ற இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அங்கு கத்துபான் கிளையார்களின் ஒரு கூட்டத்தார்களை சந்திச்சு அச்சுறுத்துறாங்க. ஆனா சண்டை எதுவும் நடக்கல. அன்றைய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்துல் கௌஃப் முறைப்படி சகாபாக்களுக்கு தொலை வைக்கிறாங்க. இந்த தொழுகை எப்படி நடந்ததுன்னா, படைப்பிரிவு இரண்டாக பிரிக்கப்படுது. தொழுகைக்கு இக்காம சொல்லப்பட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரிவினருக்கு இரண்டு ரக்காத்து தொழுகை நடத்துறாங்க. அந்த நேரத்தில் அடுத்த பிரிவினர் பாதுகாப்பில் இருக்கிறாங்க. இந்த இரண்டு ரக்காத்து முடிஞ்ச உடனே இந்த முதல் பிரிவினர் பாதுகாப்புக்கு போயிடுறாங்க. இப்போ அந்த இரண்டாவது பிரிவினர் பிந்திய இரண்டு ரக்காத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து தொழுதாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு ரக்காத்தும் அந்த இரண்டு இரண்டு பிரிவினர்களும் தலா இரண்டு ரக்காத்து வீதம் தொழுதாங்க. இந்த போரில் கலந்து கொண்ட அனுபவத்தை பற்றி மூசா அல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த போருக்காக புறப்பட்டோம். ஒரு ஒட்டகத்தில் ஆறு பேர் வீதம் மாறி மாறி சவாரி செய்தோம். இதனால எங்கள் கால்கள் வெடித்து விட்டன, நகங்கள் எல்லாம் பெயர்ந்து விட்டன. அதனால நாங்கள் துண்டு துணிகளை எடுத்து எங்கள் கால்களில் சுற்றி கொண்டோம். எனவேதான் இந்த போருக்கு பெயர் தாத்துர்ரிகா, அதாவது துண்டு துணிகள் உடையது என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இந்த போர்ல கலந்து கொண்ட ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் நடந்த ஒரு சம்பவத்தை அறிவிக்கிறாங்க. நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தாத்துர்ரிகா போருக்கு போயிருந்தோம். அப்போ அடர்த்தியான நிழல் தரும் ஒரு மரத்துக்கு பக்கத்துல வந்தபோது அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வெடுப்பதற்காக ஏற்பாடு செய்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாளை அந்த மரத்தின் கிளையில தொங்க விட்டுட்டு அந்த நிழல்ல தூங்கிட்டாங்க. நாங்களெல்லாம் மற்ற மரங்களின் நிழல்களில் ஓய்வெடுத்து விட்டு சிறிது நேரம் தூங்கிட்டோம். அப்போ ஒரு முஷ்ரிக், அதாவது ஒரு இணை வைப்பாளர், அங்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாளை உருவி கொண்டு அவர்கள் பக்கத்துல நிற்கிறார்.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழிச்சு பார்க்குறாங்க, கையில் வாளோட அந்த முஷ்ரிக்கு, நீர் எனக்கு பயப்படுகிறீரா அப்படின்னு அவன் கேட்குறான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை அப்படின்னு பதில் சொல்றாங்க. இப்போ அவன், உம்மை யார் என்னிடமிருந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை அழைச்சாங்க. நாங்கள் அவர்கள் பக்கத்தில் போய் பார்த்தபோது அந்த கிராமவாசி அமைதியாக உட்கார்ந்திருந்தார். நடந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள்கிட்ட சொல்றாங்க. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தண்டிக்காமல் விட்டுறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி மற்றொரு ஹதீஸில் இப்படியும் அறிவிப்பு வருது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அப்படின்னு பதில் சொல்ல உடனே அவனது கையில் இருந்த வாள் கீழே விழுந்து விடுகிறது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கையில் தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு, இப்போ என்னிடமிருந்து உன்னை பாதுகாப்பவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அவர், வாளை எடுத்தவர்களில் சிறந்தவராக நீங்களே இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடுறாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை ஒன்றும் செய்யாமல் விட்டுறாங்க. இந்த போரிலிருந்து முஸ்லிம்கள் திரும்பிக் கொண்டிருக்கும் போது மற்றொரு சம்பவம் ஒன்றும் நடக்குது. இணை வைப்பாளர் ஒருவரின் மனைவியை முஸ்லிம்கள் சிறைப்பிடிக்கிறாங்க. இப்போ அவளுடைய கணவன் அதற்கு பகரமாக ஒரு முஸ்லீமை கொன்றே தீர்வேன் அப்படின்னு நேர்ச்சை செய்து கொண்டு இரவில் முஸ்லிம்கள் தங்கியிருந்த இடத்தை நோக்கி வர்றான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை பாதுகாப்பதற்காகவும் எதிரிகளை கண்காணிப்பதற்காகவும் அப்பாத் இப்னு பிஷ்ர், அதே மாதிரி அம்மார் இப்னு யாசிர் என்ற இந்த இரண்டு நபி தோழர்களை நியமிக்கிறாங்க. இப்போ அப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுதுகிட்டு இருக்காங்க, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த முஷ்ரிக் அப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது அம்பு எறிகிறான். தொழுது கொண்டிருந்த அப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை பிடுங்கி எறிந்துவிட்டு தொழுகையை முறிக்காமல் தொடர்றாங்க. இவ்வாறாக அவன் மூன்று அம்புகள் எறிந்தும் அப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையை முறிக்கலை. இறுதியாக சலாம் கொடுத்த பின் தன் தோழர் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எழுப்புறாங்க. அவர் நிலைமையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து, சுபஹானல்லாஹ், என்னை நீங்க உடனே எழுப்பிருக்கலாமே அப்படின்னு கேட்டதற்கு அப்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒரு சூறாவை ஓதிக்கிட்டு இருந்தேன், அதை இடையில நிப்பாட்டுவதை நான் விரும்பலை அப்படின்னு பதில் சொல்றாங்க.
சுருக்கமாக சொல்லணும்னா, வம்புத்தனம் செய்துகிட்டு இருந்த அந்த கிராமப்புற அரபிகளின் உள்ளங்கள்ல இந்த போர் பெரும் அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துது. இந்த போருக்கு பின் கத்துபான் கிளையினர் முற்றிலும் தங்களுடைய துணிவை இழந்து சிறிது சிறிதாக பணிந்து கடைசியில் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கிறாங்க. அதன் பிறகு மக்கா வெற்றிக்காக புறப்பட்ட சகாபாக்களோட இவர்களும் சேர்ந்துக்கிறாங்க. அதன் பிறகு நடந்த ஹுனைன் போரிலும் இவங்க கலந்துக்கிட்டாங்க. இவ்வாறாக அகழ் போர் நடப்பதற்கு காரணமாக இருந்த மூன்று எதிரி கூட்டங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்கடிச்சதுனால மதினாவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் அமைதியும் பாதுகாப்பும் ஏற்படுது. இருந்தாலும் ஒரு சில பகுதிகளில் சிறிய அளவு எண்ணிக்கை உள்ள ஒரு சில கோத்தரக்காரர்களால் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை ஏற்படுது. இவர்களை ஒடுக்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டின் ஷவ்வால் வரை பல படைப்பிரிவுகளை அந்த இடங்களுக்கு அனுப்பி இறுதியாக மதினாவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் முழு கட்டுப்பாட்டையும் அமைதியும் ஏற்படுத்துகிறாங்க. இந்த படைப்பிரிவுகளை அனுப்பும்போது நடந்த ஒரு சம்பவத்தை மட்டும் நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ரமலான் மாசத்துல நூற்றி முப்பது வீரர்களுடன் ஒரு படைப்பிரிவை மைபா என்ற இடத்தில் உள்ள கலகக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த படையெடுப்பின் போது நஹுக் இப்னு மிர்தாஸ் என்பவர் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்கிறார். இருந்தும் அதை நம்பாம உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரை கொன்று விடுகிறார்கள். வெற்றியோடு இந்த படை மதீனா வந்து சேர்ந்த உடனே அந்த மனிதர் கொல்லப்பட்ட செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவிக்கப்படுது. நபி அவர்கள் உடனே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கூறிய பிறகுமா நீ அவரை கொலை செய்தாய் அப்படின்னு கோபத்தோடு கேட்கிறாங்க. அதற்கு உசாமா, அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் அப்படி சொன்னாரு அப்படின்னு பதில் சொன்ன உடனே, அவர் உண்மையாளரா அல்லது பொய்யரா என்று நீ தெரிந்து கொள்வதற்காக அவரது உள்ளத்தை பிளந்து பார்த்தாயா என்ன அப்படின்னு மிக வன்மையாக உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கண்டிச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் ஹுதைபியா உடன்படிக்கையா தவறி போன உமராவை அடுத்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றிய முறைகளையும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற முகதா போரின் நிகழ்வுகளையும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.